வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். திங்க் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், யார் கடவுள், மேலும் எந்த விஷயமானது கடவுள் என்று பார்க்கப்படுகிறது, எனவே அதை பற்றி முழுமையாக இந்த பதிவில் காண்போம். எனவே இந்த பதிவை முழுமையாக பார்க்கவும், எங்கும் தவிர்க்காமல். அவ்வாறு நீங்கள் செய்தால் சிவபெருமானின் பரிபூர்ண அருளானது உங்களுக்கு கிடைக்கும். எனவே தொடர்ந்து பார்ப்போம் நண்பர்களே, வாருங்கள். நாம் அனைவரும் யாரை கடவுள் என்று வணங்குகிறோம்? சிவபெருமான் மற்றும் திருமால் என்ற இருவரையும் மட்டுமே கடவுளாக வணங்குகின்றோம். எனவே வைணவத்திலும் சரி, சைவத்திலும் சரி, இந்து மதத்தில் பொதுவாக சிவன், திருமால், முருகன் போன்ற பல்வேறு கடவுள்களை நாம் வணங்குகின்றோம். அவர்களுக்கு உள்ள ஒற்றுமை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இருவரும் நீல நிறம் உடையவர்கள் என்று குறிப்பிடலாம், அது கிடையாது. ஆனால் சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் உள்ள ஒற்றுமை என்னவென்றால், இருவருக்கும் ஒரு நாகமானது ஒற்றுமை தருகிறது. அது என்ன நாகம் சிவனுக்கும் திருமாலுக்கும் ஒற்றுமை தருகிறது என்றால், சிவன் தன் கழுத்தில் நாகத்தை சுற்ற வைத்து காட்சி அளிக்கின்றார் யோக நிலையில். மேலும் திருமால் 1000 தலை கொண்ட ஆதிசேஷனில் துயில் கொண்டு காட்சி அளிக்கின்றார். எனவே பள்ளி கொண்ட பெருமாள் என்ற பெயரை பெற்றவர் திருமால் ஆவார். எனவே சிவனுக்கும் பெருமானுக்கும் உள்ள தொடர்பு என்னவென்றால் ஒரு நாகமே ஆகும். ஒரு நாகத்தை நான் ஏன் இங்கு குறிப்பிடுகிறேன் என்றால், நாகம் தான் நம் மனித வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நாம் கடவுளாக வாழ வேண்டுமா, மனிதனாக வாழ வேண்டுமா, ரிஷி முனி யோகி, மேலும் மிருகம் பிசாசு பூதம் போன்ற ஜந்துக்களாக வாழ வேண்டுமா என்று. அதே போலதான் ஐந்தறிவுக்கும் அதற்கும் குறைவாக உள்ள மிருகங்களுக்கு தன் சக்தியை கட்டுப்படுத்தி மேலே செலுத்த தெரியாது, அதாவது மூச்சை கட்டுப்படுத்த தெரியாது. ஆனால் மனிதனுக்கு அந்த விஷயமானது தெரியும். இயல்பிலேயே நாம் மூச்சை கட்டுப்படுத்த திறன் உடையவர்கள் தான் மனிதர்கள். ஆனால் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே அதை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் முறையாக ஒருவர் தியானம் செய்தால், அதாவது பிராணாயாமம், மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்தால் அந்த மூச்சை நாம் எளிதாக கட்டுப்படுத்த முடியும். மூச்சை சீராக அமைக்க முடியும், சீராக அமைக்க முடியும். மேலும் அதை அமைத்துவிட்டு பல்வேறு சக்திகளை அடைய முடியும். ஆனால் அதை நாம் தனியாக செய்யக்கூடாது. ஒரு முறையான குருவிடம் பயிற்சி மேற்கொண்டுதான் அதை செய்ய வேண்டும். எனவே எனக்கு இந்த பயிற்சியை கற்றுக்கொண்ட குருவிற்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குருவே சரணம். எனவே மூச்சு பயிற்சிகள் செய்தால் நம் சக்திகள் அதிகரிக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல யோகாசனம் என்பது நம் உடலை வளைத்து செய்யும் செயல் கிடையாது. யோகம் என்பது 7 வகைப்படும். அது என்னவென்றால் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், தரணா, தியான சக்தி, சமாதி என்ற 7 அடுக்களை கொண்டதுதான் யோகாசனம். அதாவது ஏமம் என்றால் நாம் தீய பழக்கங்களுக்கு அடிமையாக கூடாது, மேலும் வாழ்வில் தீய செயல்களை செய்யக்கூடாது என்ற குறிப்பிடுகின்ற ஒரு படிநிலையாகும். இரண்டாவது நிலையான நியமம் வாழ்வில் நற்செயல்களை புரிய வேண்டும், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், தர்ம சிந்தனையை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதனை குறிப்பிடுகிறது. மேலும் ஆசனம், அது யோகாசனம் ஆகும். நாம் இந்த இரண்டு விஷயங்களையும் கடைபிடித்தாலே போதும், நம் உடம்பும் மனதும் எளிதாக நம் மனதிற்கு ஏற்றவாறு மாறிவிடும். அதே போல நம் உடலும் வளைந்து கொடுக்கும், மனமும் வளைந்து கொடுக்கும். அதே போல அந்த யோகாசனத்தை முடித்துவிட்டு பிராணாயாமம், அதாவது மூச்சு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். பிராணாயாமம் பல்வேறு வகைப்படும். நாடி சுத்தி, வாசி யோகம், சரக்கலை போன்றவற்றை அதில் ஏதாவது ஒன்று பயிற்சி விட்டு நாம் தியானத்தில் ஈடுபடலாம். அதாவது தரணா என்ற அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு செல்லும் அது.
தரணா என்றால் பொழுது நம் மனதில் பல்வேறு சிந்தனைகள் ஓடும். அதாவது ஐம்புலங்கள் ஆக்டிவேட்டாக இருக்கும். மெய், வாய், கண், காது, மூக்கு போன்றவற்றை ஆக்டிவாக தான் இருக்கும். அவ்வாறு அந்த நிலையை விட்டு நம் மனமானது பல்வேறு சிந்தனைகள் அசை போடும். அவ்வாறு அந்த நிலையை தான் தரணா என்று குறிப்பிடுகின்றோம். போல அந்த நிலையை விட்டுவிட்டு தியானம் என்ற நிலைக்கு நாம் செல்லும் பொழுது பல்வேறு சிந்தனைகள் அகன்று, அதாவது ஒரே சிந்தனை, இறைவன் சிந்தனை, ஓம் நம சிவாய என்ற சிந்தனை மட்டும் நம் மனதில் இருக்கும். நீங்களே சற்று சிந்தித்து பாருங்கள். ஓம் நம சிவாய என்று நாம் பலமுறை குறிப்பிட்டால் நம் மனதில் எந்த விதமான சிந்தனையும் இருக்காது, ஒரே சிந்தனை மட்டுமே இருக்கும். அவ்வாறு செய்தால் அது தியானமாக கருதப்படுகிறது. அந்த தியானத்தை 2.5 நிமிடங்கள் நாம் தொடர்ந்து அந்த நினைப்பை விட்டுவிட்டு சிவநிலைக்கு சென்றால் அது ஒரு தியானமாக கருதப்படுகிறது. மேலும் அந்த சிவநிலையும் மறந்துவிட்டு நாம் சமாதி நிலை, அதாவது பூரணமாக நாம் அனைத்து எண்ணங்களும் மறைந்துவிடும். நாம் இந்த பூத உடலை விட்டு வேறு எங்கோ சென்று விடுவோம். அந்த நிலைக்கு சென்றாலே அது சமாதியாக கருதப்படுகிறது. உதாரணமாக உங்களுக்கு தூக்கம் வரும், அதே போல விழிப்பும் வரும். அந்த இரண்டிற்கும் நிலைப்பட்ட ஒரு நடுநிலை ஒன்று உள்ளது. எப்பொழுதாவது சிந்தித்தது உண்டா? உங்களுக்கு ஆழ்ந்த ஒரு உறக்கம் வரும், அப்பொழுது ஒரு விழிப்பு நிலையும் இருக்கும். அப்பொழுது சற்று கருமையாக நம் மனமானது மாறிவிடும், அதாவது பிளாங்காக. அந்த நிலை தான் சமாதி நிலை என்று கருதப்படுகிறது. தூக்கத்தில் வரும் அந்த சமாதி நிலை வேறு, தியானத்தில் வரும் சமாதி நிலை வேறு. அந்த தியானத்தின் அந்த சமாதி நிலையில் 2.5 நிமிடங்கள் இருந்தால் தியானமாக கருதப்படுகிறது. அதே 2.5 மனிதங்கள் இருந்தால் அது சமாதியாக கருதப்படுகிறது. அவ்வாறு நாம் செய்தால் மட்டுமே நம் சக்தியானது வெளிப்படும். மேலும் குண்டலினி சக்தியை எழுப்ப முடியும். இந்த சக்தியை அனைத்தும் யோகத்தில் தான் நாம் அடைய முடியும். அவ்வாறாக நம் மூலாதாரத்தில் இருக்கும் உயிர் சக்தியானது தொடர்ந்து இரண்டுக்கு இரண்டுக்கு அடுக்காக மேலே ஏறி, அதாவது 7 சக்கரங்களுக்கு கடந்து அந்த 7வது சக்கரமான சகசாரத்தில் சென்று நிற்கும். எனவே யோகத்தின் அடுக்குகள் 7, சக்கரங்களின் எண்ணிக்கையும் 7, ஞானத்தின் அடையாளமான எண் ஆனது கருதப்படுகிறது 7, விநாயகருக்கு உரிய எண்ணும் 7. 7 கேதுவுக்கு குறிப்பிடுகிறது. கேதுவில் ஒருவர் வாசம் செய்தால் அவர் இந்த ஆன்மீகத்தை அடைய முடியும். மேலும் அந்த சக்தியானது அடைய முடியும். எனவே அந்த யோகத்தின் உச்ச சக்தியை அடைந்துதான் இந்த சித்தர்கள் அனைவரும் ஜீவசமாதி அடைந்தார்கள். மேலும் தங்களின் சக்தியை பெருக்கிக் கொண்டு சித்த நிலைக்கு சென்றார்கள். அவர்களை தான் நாம் சித்தர்கள் என்று குறிப்பிடுகிறோம். மேலும் அவர்களுக்கு சக்தி அதிகம் இறைவனை விட. அவர்கள் அதாவது சித்தர் வழிபாட்டு செய்தால் உடனே நமக்கு பலன் கிடைக்கும். அதாவது அந்த சக்தியை நாம் குண்டலினி சக்தி என்று குறிப்பிடலாம். அதை தான் ஒரு மகத்தான சக்தி என்று குறிப்பிடுகிறார் இறைவர். மேலும் சித்தர்கள். மேலும் தன் மூலாதார சக்கரத்திலிருந்து அந்த சகசார சக்கரத்திற்கு அந்த சக்தியை ஏற்றினால் நாம் இறைவனாகவே மாறிவிடுவோம். மேலும் அந்த சக்கரங்கள் 7 வகைப்படும். அது என்னவென்றால் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், விசுக்தி, அநாதகம், மணிப்பூரகம், ஆகினை, சகசாரம் என்ற 7 சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் யோகாசனத்தை பற்றி அடுத்த பதிவில் விரிவாக காண்போம். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. மேலும் என் சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இவ்வாறு முறையான ஒரு குருவிடம் சென்று நாம் அந்த வித்தியை பயின்று நம் மூலாதார சக்கரத்திலிருந்து உயிர் சக்தியை சிறிது சிறிதாக மேலே ஏற்றி சகசார சக்கரத்தில் கொண்டு சேர்த்தால் நம் சித்த நிலைக்கு செல்லலாம். மேலும் நம் சக்திகளும் அதிகரிக்கும். யோகத்தின் உச்சநிலைக்கு சென்றவர்களை தான் நாம் சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் என்று குறிப்பிடுகிறோம். யோகி என்றால் அந்த பயிற்சியை மேற்கொள்பவர், மேலும் பிறருக்கு அதை சொல்லிக் கொடுப்பவர். மேலும் ரிஷி என்றால் அந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு டெய்லி தியானம் செய்து தன் சக்தியை பெருக்குபவர். சித்தர்கள் என்றால் அந்த சித்தியை அடைந்தவர்கள். எனவே இவர்களுக்கு உள்ள வேறுபாடு ஆகும். இந்த ஞானத்தின் உச்ச அடைந்துதான் சித்தர்கள் அனைவரும் தங்களின் சக்தியை பெருக்கிக் கொண்டு அஷ்டமா சித்தியை பெற்றார்கள். எனவே பல்வேறு ஞானத்தையும் அடைந்தார்கள். அந்த ஞானத்தை வைத்துதான் மனிதர்கள் வாழ்கிறார்கள். இதுவே உண்மை. மேலும் யோகத்தின் சக்தியாகும். ஒரு சந்தேகம் வரும், ஆன்மீகத்துக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம்? மேலும் யோகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இறைவனுக்கும் நான் ஏன் இப்படி ஒப்பிடுகிறேன் என்றால், பல்வேறு முனிவர்கள் இந்த யோக நிலையை அடைந்துதான் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் இறை அருள் பெற்றார்கள். மேலும் இறைவனிடம் சேர்ந்தார்கள், இறை காட்சி பெற்றார்கள். இதுவே ஆன்மீகத்தின் கருத்தாகும். அதே போல இங்கு நான் ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுகின்றேன். உங்களுக்கு எப்போதாவது இந்த சந்தேகம் வந்துள்ளதா? திருமணத்திற்கு தடையாக இருக்குமா இந்த naga dosham, ராகுகேது தோஷம், சர்ப்ப தோஷம் என்பது? அதை பற்றி காண்போம் வாருங்கள். naga dosham என்றால் இவ்வாறு ஒரு சித்தரானவர், ஒரு முனிவரானவர் தன் சக்தியை கட்டுப்படுத்தி தியான நிலைக்கு சென்று பல்வேறு யுகங்கள் கடந்து தியானம் செய்த பிறகுதான் அவருக்கு இந்த இறை காட்சி அளிக்கிறார், இறைவனிடம் சேர்கிறார். ஆனால் naga dosham என்றால் இந்த சக்தி அவர் வைத்திருக்கும் பொழுது ஏதாவது ஒரு கட்டத்தில், அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு பெண்ணால் தனது சக்தியை இழக்க நேரிடும். அதாவது அந்த அனைத்து சக்திகளும். இவ்வாறு naga dosham பல முனிவர்களுக்கு வந்துள்ளது. தோஷத்தை தான் சித்தர்கள் இவ்வாறு naga dosham என்று குறிப்பிடுகிறார்கள். மேலும் ஜோதிடம் என்பது நம் அறிவு கண்ணை திறக்கும் ஒரு கருவிதான். இந்த ஜோதிடத்தை வழங்கியவரும் சித்தர்கள் தான். அவர்களுக்கு தெரியாதா ஜோதிடருக்கும் ஆன்மீகத்திற்கும் நாகதோஷத்திற்கும் திருமணத்திற்கும் உள்ள தடை என்னவென்று? அவர்கள் தெளிவாகத்தான் குறிப்பிடுகிறார்கள். நம் மக்கள்கள் தான் குழம்பி போய் இருக்கிறார்கள். naga dosham என்றால் திருமண தோஷம் கிடையவே கிடையாது. மேலும் naga dosham என்றால் நாம் உச்ச நிலையை, அதாவது அந்த சக்தியை அடைய முடியாது என்று சித்தர்கள் குறிப்பிட்டு உள்ளார்கள். திருமண தோஷம் அவர்கள் அதை குறிப்பிடவில்லை. ஆனால் சித்தர்களுக்கு திருமணம் என்பது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர்கள் தன் இந்த பிறவி பலனை அடைந்து இறைவனடி சேர்வதே அவர்கள் தன் லட்சியமாக, தலையாய கடமையாக வைத்துள்ளார்கள். ஒரு ரிஷிக்கும் சித்தருக்கும் முனிவருக்கும் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர்கள் அதை ஏற்க மாட்டார்கள் திருமணத்தை. அவர்கள் லட்சியம் என்னவென்றால் இந்த பூத உடலை விட்டுவிட்டு மேலும் தன் ஆன்மா மறுபிறவி எடுக்காத வண்ணம் இறைவனடி சேர்வதே, அதாவது மோட்ச நிலையை அடைவதே, மோட்சம் அடைவதே அவர்கள் சித்தர்கள் தங்களின் வாழ்நாள் லட்சியமாகவே கருதி உள்ளார்கள். எனவே நண்பர்களே, naga dosham என்றால் திருமண தடை கிடையாது. அது நம் ஒரு சக்தியானது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் பறிபோய்விடும் என்ற தோஷத்தை குறிப்பிடுகிறது. அந்த தோஷம் இல்லாதவர்கள் அனைவரும் தங்களின் குண்டலினி சக்தியை எழுப்பி விடுகிறார்களா என்ற கேள்வி எழுப்பினால் அதுவும் எழுப்ப முடியாது. ஏனவென்றால் நாம் அனைவரும் கலியுகத்தில் இருக்கின்றோம். உங்களுக்கே தெரியும் யுகங்கள் 4 வகைப்படும் என்று. கிருத யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று. கிருதயுகத்தில் ஒரு மனிதனுக்கு 1,00,000 வருடம் ஆயுள் இருக்கும். திரேதாயுகத்தில் ஒரு மனிதனுக்கு 10,000 ஆண்டு உயிர் இருக்கும். ராமனும் ராவணனும் இந்த யுகத்தை சேர்ந்தவர்கள் தான். மேலும் துவாபர யுகத்தில் ஒரு மனிதனுக்கு 10,000 கிடையாது, 1000 ஆண்டுகள் உயிர் இருக்கும். கிருஷ்ணரும் பலராமரும் பஞ்சபாண்டவர்களும் அனைவரும் இந்த காலகட்டத்தை சேர்ந்தவர்கள் தான். கலியுகத்தில் வெறும் 100 ஆண்டுகள் மட்டுமே உயிர் இருக்கும். கிருதயுகத்தில் ஒரு மனிதன் 1,00,000 வருடம் உயிருடன் இருந்தால் அவன் என்ன செய்ய வேண்டும்? அனைத்து நன்மைகளையும் கற்றுவிட்டு, அனைத்து ஞானத்தையும் பெற்றுவிட்டு, மேலும் ஆயக்கலைகள் 64 அஷ்டம சித்திகளை அடைந்து யோகத்தின் உச்ச நிலையை அடைந்தால் மட்டுமே அவனால் மோட்சம் பெற முடியும், அதாவது இறைவனடி சேர முடியும். அதே போலதான் திரேதாயுகத்திலும் துவாபரயுகத்திலும். அப்பொழுது கலியுகத்தில் அடைய முடியுமா என்றால் முடியவே முடியாது. இன்று நாம் வாழும் கலியுகத்தில் ஒரு மனிதனின் சராசரி ஆயுளானது 100 வருடங்கள் மட்டுமே. அதில் முதுமையில் பாதி போய்விடும். அதாவது 50-60 கடந்தவுடன் நம் உடலானது முதுமை பெற்றுவிடும். எனவே அந்த காலத்தை கடந்து நாம் உயிருடன் இருப்போமா இல்லையா என்று தெரியாது. எனவே 1,00,000 வருடம் ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவன் உலகத்தில் அனைத்து விஷயங்களையும் கற்க வேண்டும் என்பதே அந்த காலத்தில் நியதியாகும். இந்த காலத்தில் நாம் ஒரு குருவின் பயிற்சி மேற்கொண்டு பல்வேறு வித்தைகளை புரிந்தால், முயற்சித்தால், அதாவது நாம் சக்தியை எழுப்ப முடியும், இறைவனடியும் சேர முடியும். அதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. இந்த யுகத்தில் இறைவன் நமக்கு ஏற்றவாறு வழங்கியுள்ளார். அதாவது இந்த யுகத்தில் பக்தி செய்தாலே போதும், முக்தியானது கிடைக்கும். நாம் அறச்சிந்தனையுடன் தர்ம சிந்தனையுடன் அனைவருக்கும் நன்மையை மட்டும் செய்தால், அதாவது இங்கு குறிப்பிடுகிறேன், நன்மையை மட்டும் செய்தால் போதும், இறைவன் நம்மளை மோட்ச நிலைக்கு கொண்டு செல்வார். அதாவது அடுத்த பிறவி இல்லாத வண்ணம் நம் அறச்சிந்தனைக்கு ஏற்ப. அதாவது நாம் வாழும் கலியுகத்தில் பல்வேறு அறச்சிந்தனைகளுடன் வாழ்ந்து பல்வேறு சக்திகளை நாம் பெருக்க முடியும், புள்ளிங்களும் பெருக்க முடியும். இதைத்தான் முன்னோர்கள் naga dosham என்று குறிப்பிடுகிறார்கள். மேலும் இதனுடன் சிவன் மற்றும் திருமாலை நான் ஏன் ஒப்பிடுகிறேன் என்றால், சிவனும் திருமாலும் இருவரும் அந்த சித்திகளை அடைந்தவர்கள். அதாவது சகசார சக்கரத்தை ஆக்டிவேட் செய்தவர்கள். அவர் முன் எந்த பெண் சென்றாலும் சரி, அவர்களுக்கு எந்த தவறான எண்ணமும் வராது. அவர்கள் இத்திரை நிலையில், அதாவது சமாதி நிலையில் இருப்பவர்கள். எந்த விதமான சலனமும் அவர் மனதில் இருக்காது. ஆகையால் சிவனும் தியான நிலையில் இருப்பவர் எப்பொழுதும் அவர் உலகிற்கு நேரடியாக வரமாட்டார். அதே போல திருமாலும் நிஸ்திரை ஸ்தானத்தில் ஆதிசேஷனில் துயில் கொண்டு இருப்பவர். அவரும் நேரடியாக உலகிற்கு வரமாட்டார். 10 அவதாரங்கள் மட்டுமே எடுத்துள்ளார், உலகை காப்பாற்றுவதற்காகவே மட்டும். இவர் காக்கும் கடவுள், அவர் அனைத்தையும் ஆள்கின்ற கடவுள் சிவன். அவ்வாறு சித்தி நிலையை பெற்ற சிவன் மற்றும் திருமாலை தான் நாம் கடவுள் என்று வணங்குகின்றோம். இந்த கலியுகத்திலும் நாம் முயற்சி செய்தால் அதை எழுப்ப முடியும். ஒன்றின் பின் ஒன்றாக 7 அடுக்குகள் தொடர்ந்து அந்த 7 சக்கரத்தை கடந்து நாம் அந்த சக்தியை அடைய முடியும். அவ்வாறு நாம் 14 வருடங்கள் தொடர்ந்து தவம் செய்ய வேண்டும். ஒரு கடும் தவமானது மேற்கொள்ள வேண்டும். தொடர்ந்து 14 ஆண்டுகள் அவன் கடும் தவம் செய்த பிறகுதான் அந்த சித்தியை அடைகின்றான். மேலும் கடவுளாகவும் மாறுகின்றான். மனித ரூபத்தை விட்டுவிட்டு அவன் கடவுள் நிலைக்கு செல்கின்றான். எனவே பல்வேறு ரிஷிகள் முனிவர்கள் இவ்வாறு தான் தங்களின் சக்தியை பெருக்கி இறைநிலைக்கு சென்றார்கள், தியான நிலைக்கும் சென்றார்கள். அவர்கள் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இதுவே இந்த நாகத்திற்கும் மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு ஆகும். எனவே குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்ற பழமொழி உகிராதுகிறது என்றால் இதற்கு அது காரணம்தான். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த சக்தியானது சகசார சக்கரத்தில் மட்டுமே இருக்கும், அதாவது உச்ச நிலையில் இருக்கும், உச்சந்தலையில். எனவே அந்த குழந்தையானது ஐம்புலங்கள் ஆக்டிவேட் இருக்காது. எப்பொழுதும் சந்தோஷமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக சிரித்து கொண்டே இருக்கும். அதற்காக தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று கூறியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அந்த குழந்தை வளர வளர ஒரு சக்தியானது அந்த உச்ச நிலையிலிருந்து ஒவ்வொரு சக்கரமாக கீழே இறங்கி வரும். அவன் சரியாக 13-14 வயதில் அவன் ஒரு அடலசன் ஸ்டேஜை அடைகின்றான். அதாவது குழந்தை இருந்து ஒரு பெரிய மனிதனாக ஆகிறான். அதை தான் குறிப்பிடுகிறார்கள். அப்பொழுது மீண்டும் அவன் தியானித்து அந்த மீண்டும் 14 ஆண்டுகள் அவன் கடும் தவம் செய்தால் 30 வயதில் மேலும் அவன் இறைவனாக ஆகிவிடுவான். நம் தோஷம், நம் கர்மா, மேலும் நம் பாவ புண்ணிய கணக்குகள் அனைத்தும் அதை செயல்படுத்த விடாது. ஒருவனுக்கு புண்ணிய கணக்கும் இருந்தாலும் சரி, பாவ கணக்கும் இருந்தாலும் சரி, அந்த சக்தியானது நம்மை செயல்படுத்த விடாது. மேலும் நாம் சித்த நிலைக்கும் செல்ல முடியாது. பாவ கணக்கு முழுமையாக தீர வேண்டும், மேலும் புண்ணிய கணக்கும் முழுமையாக தீர வேண்டும். இரண்டும் இருந்தாலே போதும், நாம் அந்த சக்தியை அடைய முடியாது. அப்பொழுது அந்த பாவ புண்ணிய கணக்குகள் அனைத்தும் தீர்ந்து ஜீரோவாகி விடுவானோ அப்பொழுதுதான் முற்றிலும் துறந்த முனிவராக, அதாவது அனைத்தையும் துறந்த ஒரு மனிதனாக அவன் வனவாசத்திற்கு செல்கிறான். அப்பொழுது செல்லும் பொழுதுதான் அவன் அந்த தியானத்தை பற்றி அறிந்து தியானங்கள் செய்து பல்வேறு வித்தைகளை பயின்று அவன் இறைநிலைக்கு செல்கிறான். அவ்வாறு அவன் தியானம் செய்து சித்தநிலையை அடைந்து இறைவனடி சேர்கிறான். ஜோதியத்தில் ஐக்கியம் ஆகிறான். இதுவே கடவுள் என்ற தத்துவத்தின் சிறு புரிதல் ஆகும். கடவுள் என்ற தத்துவம் பல்வேறு கோட்பாடுகளை கொண்டது. அது ஒரே வாக்கியத்தில் மேலும் ஒரே ஒரு பதிவில் நாம் விரிவிக்க முடியாது, விரிவாக குறிப்பிடவும் முடியாது. மேலும் ஒருவருக்கு உதவி செய்யும் பொழுது, ஒருவர் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நாம் உதவி செய்தால் அவர் கண்களுக்கு கடவுளாக தெரியலாம். மேலும் கடும் பசியில் ஒருவன் வேதனை பட்டு கொண்டிருக்கும் பொழுது பசியை போக்க நம் உணவை வழங்கினால் நாம் கடவுளாக வணங்கலாம். எனவே இந்த பாடல் பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் பொழுது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம் என்ற பாடல் தத்துவம் குறிப்பிடுகிறது. மேலும் ஒரு தங்குவதற்கு இடம் இல்லாதவர்களுக்கு இடம் வழங்குவது அல்லது ஒரு ஆடை ஆபரணங்கள் வழங்குவது, அதாவது வஸ்திர தானம், மேலும் கோதானம் என்ற இரு தானங்கள் வழங்கினால் நாம் ஒரு கடவுளின் ஒரு அங்கமாகவும் கருதப்படுகிறார்கள் மக்கள் மனதில். மேலும் தானத்தில் சிறந்த அன்னதானம், தனித மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாடல் வரிக்கு ஏற்ப பசி என்ற ஒருவர் வரும்பொழுது அவருக்கு உணவு வழங்க வேண்டும். மேலும் பசி என்ற பிணியை, அதாவது அந்த நோயை அவனிடமிருந்து நீக்க மருந்தாக நாம் அவனுக்கு உணவை வழங்கினாலே போதும், கோடி புண்ணியமானது நமக்கு வந்து சேரும். அந்த புண்ணியம்தான் கடவுளாக கருதப்படுகிறது. புண்ணிய பலனாலே நாம் இறைவனடி சேர முடியும். இறுதியாக காமத்தை வென்றவர் சிவன் என்ற கருத்திற்கு உகந்தவாறு நாம் இங்கு என்ன குறிப்பிடுகிறேன் என்றால், நாம் அனைவருக்கும் தெரியும் காம தகன விழா என்ற ஒரு விழா நடக்கிறது என்று. அதற்கு எதற்காக நடக்கிறது என்றால், சிவன் தியானத்தில் இருக்கும் பொழுது, சிவபெருமான் தியானத்தில் இருக்கும் பொழுது அந்த சிவபெருமானை சோதிப்பதற்காகவே காமன் அவன் முன் சென்று பல்வேறு வித்தைகளை புரிந்து, அதாவது பல்வேறு செயல்களை புரிந்து அவர் எண்ணங்களை சிதைப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டார். அப்பொழுது கோபம் கொண்ட சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறந்து அவனை பஸ்மமாக்கி விட்டார். எனவே காமத்தை வென்றவர் சிவபெருமான் ஆகின்றார். காமம் வென்ற யோகி என்ற பட்டமும் இவரே வந்து சேரும். ஆலமச் செல்வன், மேலும் ஆதியோகி என்ற பட்டமும் இவரை வந்து சேரும். முதல் முதலில் இந்த ஆன்மீகத்தை கண்டுபிடித்தவரும் சிவபெருமானே ஆவார். குண்டலினி சக்தி என்ற அரிய விஷயத்தையும் கண்டுபிடித்தவரே சிவபெருமானும் ஆவார். சிவபெருமானுக்கு பல முகங்கள் உண்டு, பல்வேறு பெயர்களும் உண்டு.
நாகத்திற்கும் மனிதருக்கும் உள்ள தொடர்பு இவ்வாறு ஆகும். மேலும் நம் மூலாதார சக்கரத்தில் இருக்கும் அந்த உயிர் சக்தி தான் அந்த நாகம் என்று குறிப்பிடுகிறார்கள் சித்தர்கள். உங்களுக்கே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மேலும் 1000 தலை கொண்ட நாகம் என்றால் அது ஆதிசேஷனை குறிப்பிடுகின்றது. அது எதற்கு குறிப்பிடுகின்றால், நாம் அந்த மூலாதார சக்கரத்திலிருந்து சகசார சக்கரத்தில் நாம் சக்தியை ஏற்றினால் சகசார சக்கரம் 1000 இதழ்களை கொண்ட தாமரை வடிவம் என்ற வியூகம் போன்ற ஒரு அமைப்பு ஆகும். அதாவது 1000 இதழ்களை கொண்ட தாமரை பூ வடிவிலான ஒரு சக்கரமாகும். அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் செய்தால் 1000 இதழ்கள் கொண்ட தாமரை பூக்கள் பூக்கும். அதாவது அந்த இதழ்கள் விரிவுபடும். அவ்வாறு அதை செய்தால் மட்டுமே நாம் 1000 தலை கொண்ட ஆதிசேஷனை உவமைப்படுத்துகின்றோம். மேலும் அந்த சகசார சக்கரத்தை ஆக்டிவேட் செய்தால் போதும், 1000 தலை நாகம் நம் உச்சந்தலையில் இருக்கும். இதை உவமைப்படுத்துவதற்காகவே ஆதிசேஷனை துயில் கொண்டு இருக்கின்றார். பள்ளி கொண்ட பெருமாள் என்ற பெயர் வந்தது. மேலும் அந்த தாமரை பூ வடிவிலான பத்ம வியூகம், சக்கர வியூகம், மேலும் உடம்பில் உள்ள 7 சக்கரங்களுக்கும் அது என்னவென்று தொடர்பு என்ற அந்த பதிவினை அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. நன்றி, வணக்கம். ஓம் சிவபெருமாளே நமக. சிவபெருமாள் உங்களுக்கு எப்போதும் அருள் செய்வார். அவரை நம்புங்கள். அவர் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருப்பவரும் அவரே. அனைத்தையும் காக்கின்றவரும் அழிக்கின்றவரும் படைக்கின்றவரும் அவரே. இந்த பிரபஞ்சத்தை ஆள்கின்றவரும் சிவபெருமானே. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய.